டைரக்டர் மிஸ்கின் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த படம் ஓடுறதுக்கு நான் நியூடா கூட நின்று டான்ஸ் ஆடுவேன். அதாவது சமீப காலமாக அந்த ஆடியோ லான்ச்சில் அது ஒரு வைரல் ஆக்கணுங்கிறதுக்காக சிலர் கண்டென்ட் கொடுக்குறாங்க. கண்டென்ட் கொடுக்குற கூல் சுரேஷ் மாதிரி ஆட்கள்
ஸோ மிஸ்கின் அவர்களும் அந்த நோக்கத்துல தான் பேசியிருப்பாரு
அந்த அந்த நோக்கத்தில் வந்துட்டாரோங்கிற சந்தேகம் இருக்கு. தனுஷ் வந்து சிவகார்த்திகேயனை ஒரு சப்போர்ட்டிங் ரோலா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் த்ரீ படத்துல.
த்ரீ படத்துல.
ஆனா ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்ணது பாண்டியராஜ். இப்போ ஹீரோ ஆனதுக்கு பிறகு தான் எதிர்நீச்சல் அவர் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஒரு படத்துக்கு பாட்டு எழுதினார்னா தனுஷ் பாட்டு எழுதினார்னா சிவகார்த்திகேயன் பாட்டு எழுதுவார். சிவகா தனுஷ் ஒரு படத்துல பாடினார்னா இவரும் அந்த படத்துக்கு பாடுவார். இவர் அதே மாதிரி ஒரு ஜோனர்ல ஒரு ஒரு மிலிட்ரி பேக்ட்ராப்ல ஒரு படம் பண்ணார்னா இவரும் அதே மாதிரி பண்ணுவார். ஒன்றும் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணல. அநேகமா மிக விரைவில் சிவகார்த்திகேயன் டைரக்ட் பண்ண போறான்றாங்க. ட்ரெய்லர் நல்லா இருக்கு அப்படின்னு ட்ரெய்லரை பத்தி டீகோட் பண்ணி ட்ரெய்லர்ல ட்ரெய்லர்ல என்னென்ன இருக்குங்கிறத பேசுறதை விட்டுட்டு தனுஷ் என்ன பேசினாரு, சிவகார்த்திகேயன் என்ன பேசினாரு, மிஸ்கின் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்க பேசிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் பேசுறதை விட்டாங்க.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், kottukkaali படம் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய தயாரிப்புல வினோத்ராஜ் அவர்களுடைய இயக்கத்துல சூரி அவர்கள் நடிச்சு ரொம்ப பயங்கர எதிர்பார்ப்போட இப்போ ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பத்தி சிவகார்த்திகேயன் இயக்குனர்ல இருந்து எல்லாருமே பேசியிருக்காங்க. இப்போ மிஸ்கின் அவர்கள் வந்து படத்துக்கு வந்து பயங்கரமா பத்தி பேசியிருக்காரு. அவரோட பேச்சை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, முதல்ல இன்னைக்கு இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் நடந்தது. இந்த படத்தை சிவகார்த்திகேயன் தயாரிக்கிறார், வினோத் ராஜ் டைரக்ட் பண்ணுறாரு, சூரி இந்த படத்தின் கதாநாயகன் நடிக்கிறாரு. ட்ரெய்லர் பார்க்குறப்ப நம்ம ஒரு கிராமத்தின் ஒரு உள்பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, இப்போ நடக்கக்கூடிய விஷயத்தை லைவாக பண்ணியிருக்கிறாங்க. லைவாக பண்ணுறாங்க, லைவ் ரெக்கார்டிங் பண்ணிருக்காங்க. ஆடியோ வந்து லைவாக அங்கே நடக்கக்கூடிய சத்தத்தை அப்படி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இரு மியூசிக் டைரக்டர் கிடையாது, டப்பிங் கிடையாது, எல்லாமே அங்கே லைவாக என்ன நடக்குதோ அப்படியே ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி அந்த படம் பண்ணியிருக்காங்க.
மியூசிக் டைரக்டர் எதுவுமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல்
நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி கிராமங்கள் எப்படி இருக்குது, நம்ம முன்னாடி ஒரு கிராமங்களில் வந்து பார்த்துருப்போம். பாரதிராஜா சார் மாதிரி படங்கள்ல வந்து கிராமம்னா ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பார், ஒரு அம்மா சாப்பாடு கொண்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி கிராமங்கள் எல்லார் வீட்லேயும் கார் இருக்குது, குறைஞ்சபட்சம் ஒரு டூ வீலராக இருக்குது, எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. அது மாதிரி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அந்த கிராமத்தை சமீப காலமாக எந்த சினிமாவிலையும் காட்டலை, பதிவு பண்ணல. ஆனால் அதை இந்த படத்தில் கா காட்டியிருக்கிறாங்க. மதுரை மாதிரியான ஒரு ஏரியாவில் இன்டீரியர் கிராமத்துக்குள்ளே எப்படி ஒரு மனிதர்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அது அப்படிங்கிறத லைவாக அப்படியே படம் பண்ண மாதிரி இருக்குது. ஏறக்குறைய ஒரு அந்த ஒரு ஆட்டோலையோ ஒரு கார்லேயோ போய் ஒரு கேமரா வச்சு ஒரு ஹிடன் பண்ண மாதிரி அந்த படத்தை அவ்வளோ நேச்சராக ரொம்ப ரியாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க.
ட்ரெய்லரே மக்களிடையே வந்து பெரிய
பெரிய பெரிய அளவில் ஒரு பேச்சை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா யதார்த்தமாக இருக்குது. இப்போ நீங்கள் பிரம்மாண்டமாக பண்ணுறோம், விஎஃப்எக்ஸ் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்னு போட்டு அந்த இப்போ சமீப காலமாக மக்களை வந்து கண்ணை வர ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்
இந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு படத்தை, யதார்த்தமான ஒரு படத்தை நம்ம பார்க்குறப்ப மக்களுக்கு ஒரு புதுசாக இருக்குது. இப்போ கிராமங்கள் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கும், சிலர் போகாமல் இருந்திருப்பாங்க, சிலர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த கிராமத்திற்குள்ளே இது மாதிரியான ஒரு வாழ்வியல் இருக்குது, அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, இந்த படத்தில் சூரி மெயின் ரோல் பண்ணியிருக்கிறார். அதாவது தொண்டையில் ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ண மாதிரி கரகரப்பான குரலில் பேசுகிற மாதிரி படம் முழுக்க பேசியிருக்கிறாரு. இதில் என்னன்னா, அந்த மாதிரி நம்ம நடிச்சுட்டு வந்து டப் பண்ணிடலாம். ஒரு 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 சீன் போட்டுட்டு ரெண்டு லைன் பேசிட்டு டப் பண்ணிடலாம், தண்ணி குடிச்சிக்கலாம், கொஞ்சம் கேப் போட்டுலாம், இல்லாட்டி பஞ்ச் பஞ்சாக கூட எடுத்து கூட இன்றைக்கி எல்லா டெக்னாலஜி வந்துருச்சு. ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க லைவ் ரெக்கார்டிங். ஒரு ஷாட்டில் நம்ம என்ன மாடுலேஷனில் நீங்கள் பேசுனீங்களோ அடுத்த ஷாட்டுக்கு ஒய்டு வர்றப்ப அதே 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 மாடுலேஷனில் பேசணும். அப்போ நம்ம அந்த டோனுடைய அந்த ஸ்லாங் இருக்கு இல்லையா, அதை படம் முழுக்க கொண்டு வரணும், ஒரே மாதிரி கொண்டு வரணும்.
ஒரே மாதிரி
தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். முதல்ல ஒரு ஷாட்டில் ஒரு மாதிரி பேசிட்டோம், ரெண்டாவது ஷாட்டில் வேறு மாதிரி பேசினா சிங்க் ஆகாது. அப்போ இது லைவ் ரெக்கார்டிங் வேறு. அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்கு, மிகப்பெரிய ஒரு வேலையை இந்த படத்தில் சூரி பண்ணியிருக்கிறாரு. அவர்
விசாரணை, கருடன் ஆரம்பிச்சு இப்போ அவரோட கதாநாயகன்
ஆமாம், இதில் வந்து ஒரு புதிய புதிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த வாய்ஸில் மாற்றிருக்கிறாரு. அந்த கேரக்டருக்கு மதுரை கிராமம் மாதிரி பக்கத்துக்கு உள்ள கிராமங்களில் எப்படி இருப்பாங்களோ அப்படி அப்படியே ஆப்டாக உட்காந்துருக்கிறாரு. இப்போ ட்ரெய்லர் ஒரு புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது. மக்கள் இன்றைக்கி அதை ட்ரெய்லர் வந்தப்போ நிறையா கொண்டாடுறாங்க. அந்த படத்தை சிவகார்த்திகேயன் தயாரிச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் கூழாங்கல்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் டேரக்டர். அந்த ட்ரெய்லர் லான்ச்சில் தான் இன்றைக்கி பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதில் வந்து நம்ம மிஸ்கின், டைரக்டர் மிஸ்கின் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த படம் ஓடுறதுக்கு நான் நியூடாக கூட நின்று டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாரு, அதை யாரும் பார்க்க மாட்டாங்கன்றாரு. அதாவது சமீப காலமாக அந்த ஆடியோ லான்ச்சில் அது ஒரு வைரலாக ஆக்கணுங்கிறதுக்காக சிலர் கண்டென்ட் கொடுக்குறாங்க. கண்டென்ட் கொடுக்குற அந்த கூல் சுரேஷ் மாதிரி ஆட்கள், சில டேரக்டர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை அந்த அந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு ஒரு வைரல் ஆக்குறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த நோக்கத்தில் வந்துட்டாரோங்கிற சந்தேகம் இருக்குது.
ஸோ மிஸ்கின் அவர்களும் அந்த நோக்கத்துல தான் பேசியிருப்பாரு.
ஏன்னா இந்த இடத்துல அது பேச வேண்டிய அவசியம் இல்லை. படத்தை பற்றி பேசியிருக்கலாம், பாராட்டியிருக்கலாம். அதுக்காக ஒரு படி மேலே போய் நான் வந்து இங்கே நின்று டான்ஸ் ஆட போகிறேன், நியூடா நின்று டான்ஸ் ஆடுவேன், யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் சூரி வந்து யூரின் போகிற மாதிரி ஒரு ஷாட் வச்சுருக்காங்க, நல்ல வேலைக்கு அதை கீழே காட்டல அப்படின்னு என்னமோ பேசுகிறார். ஒரு மேடையில் நம்ம பேசுகிறோம், ஒரு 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 டேரக்டராக ஒரு மூணு நாலு படம் பண்ண டேரக்டரு, ஒரு மேடைக்கும் ஒரு சில நாகரிகம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் அவர் சமீப காலமாக ஒரு மிஸ்கின் பேசுகிற எல்லாமே வந்து இந்த மாதிரியே தான் போகுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிவகார்த்திகேயன் பண்ணதான் இன்றைக்கி பெரிய ஒரு மேட்ராக போயிட்டுருக்கு. சிவகார்த்திகேயன் வந்து அந்த சொல்கிறாரு, இந்த படம் ஓடிச்சுன்னா அடுத்த படத்துக்கு உடனே நான் வந்து இந்த இதே டேரக்டருக்கு நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருவேன், இந்த படத்தில் வர காசை வச்சு ஒன்று படம் ரெண்டு படங்கள் புது புது இயக்குநர்களுக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுப்பார் கொடுத்தாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி படங்கள் இனிமேல் கொடுத்தாலுமே நான் தான் அவங்கள உருவாக்குறேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த பேர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன் நான் தான்.
ஏன்னா இதை பார்க்குறப்போ இன்டெரக்டா நமக்கே வந்து தனுஷ் அவர்களை தான் சொல்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அது உண்மையாவே அவர் அதை தான் வெளிப்படுத்துறாரா இதை சொல்றாரு?
ஏ ரெண்டு பேர் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று விஜய் டிவி, ரெண்டு இன்னொன்று தனுஷ். இந்த ரெண்டு பேருடைய இதில் தான் இன்னைக்கு த சிவகார்த்திகேயன் வந்தார், இன்ட்ரடியூஸ் ஆனார்.
விஜய் டிவி சிவகார்த்திகேயன் வச்சு அது இதுன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணுறாரு. அந்த நிகழ்ச்சி பெருசாக போச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் வந்து அது வந்த பிறகு அந்த நிகழ்ச்சி பெருசாக போகல, அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தடுத்து பண்ணாலும் கூட பெருசாக ரீச் ஆகலை. அப்போ சிவகார்த்திகேயனுடைய திறமையை விஜய் டிவி பயன்படுத்திடுச்சு, விஜய் டிவியை சிவகார்த்திகேயன் பயன்படுத்திட்டார். இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான், ஈக்குவல் இது விஷயம்தான். அப்போ அதை வந்து நம்ம எப்படி இதை வந்து கண்டுபிடிச்சேன்னு சொல்ல முடியும்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, தனுஷ் வந்து சிவகார்த்திகேயனை வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரோல், ஒரு ஒரு சப்போர்ட்டிங் ரோலாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார் த்ரீ படத்தில்.
த்ரீ படத்துல
ஆனால் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணது பாண்டியராஜ்.
பாண்டியராஜன்.
அப்போ ஹீரோ ஆனதுக்கு பிறகு தான் எதிர்நீச்சலில் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்போ இந்த பையனுக்கு ஒரு நடிக்க வரும், இந்த பையனுக்கு ஒரு சின்ன மார்க்கெட் இருக்குன்னு அடுத்து நடிக்க கொண்டு வர்றாரு. அப்போ சிவகார்த்திகேயன் இன்ட்ரடியூஸ் பண்ணது பாண்டியராஜன் தான். பாண்டியராஜன் அந்த கிரெடிட் எடுத்துக்கிற முடியும். ஆனால் சமீப காலமாக என்னென்னா தனுஷ் தான் உருவாக்கப்பட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அப்படி பேசி பேசி உருவாக்கிறாங்க. அது வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஒரு ரன்னிங்காகவே இருந்திருக்கு போல். அது இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அது இந்த மேடையில் இப்போ பொதுவாக ஆடியோ லான்ச்சு, இந்த மாதிரி ட்ரெய்லர் லான்ச் வந்து அது ஒரு பரபரப்பாக ஆக்கணுங்கிறதுக்காக ஒரு கண்டென்ட்டு கொடுக்குறாங்க எல்லாருமே. இப்போ அது வந்து
ஸோ இப்போ இவங்க பேசுனது எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் பேசியிருப்பாங்க.
இல்லை, அது ஒரு உண்மையான விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு அந்த இடத்துல பேச வேண்டியது ஒரு கண்டென்ட் தான். அப்போ இந்த ட்ரெய்லரை பற்றி பேசுனதை காட்டிலும் இதை இதையும் தொடர்ந்து பேசுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ வந்து சிவகார்த்திகேயனால் தனுஷால் வளர்க்கப்பட்டாரா சிவகார்த்திகேயன், நன்றி மறந்துட்டாரா அப்படின்னு சோசியல் மீடியாவில் இன்றைக்கி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், யாரையும் யாரும் வளர்க்கவும் முடியாது, யாரையும் யாரையும் சினிமாவில் அழிக்க முடியாது. எத்தனையோ தயாரிப்பாளர்கள், எத்தனையோ டைரக்டர்ஸ் தன் பிள்ளைகளை கொண்டு வந்து உருவாக்கணும்னு நினச்சாங்க, கடைசி வரைக்கும் முடியல. சிவகார்த்திகேயனை தனுஷ் வந்து ஒரு படத்தில் பயன்படுத்திக்கிட்டார். அடுத்தடுத்து அடுத்து சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சியெல்லாம் வந்து தன்னுடைய சொந்த முயற்சி, சொந்த உழைப்பு, அது அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை அடாப்ட் பண்ணிட்டார்ல. ஒவ்வொரு படங்கள் பண்ணுறப்ப தனக்கு அதுக்காக மெனக்கட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் போயிடுச்சு. ஆனால் ஏன் சிவகார்த்திகேயனே தொடர்ந்து சிவகார்த்திகேயன் தனுஷ் தனுஷின் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் என்ன பண்ணுறாருன்னா தனுஷை ஃபாலோ பண்ணுறார். தனுஷ் வந்து இன்னைக்கு தமிழ் படங்களை தாண்டி தெலுங்கு படம், ஹிந்தி படம், ஹாலிவுட் படம் பண்ணுற வரைக்கும் போயிட்டார். அப்படி தனுஷினுடைய கிராஃப்ட் வந்து பெரிய லஞ்சில் போயிட்டு இருக்கப்ப சிவகார்த்திகேயன் வந்து அதை ஃபாலோ பண்ணுறார். தனுஷ் வந்து ஒரு
அது எப்படி சார் இப்படி இந்த மாதிரி சொல்றீங்க, அவர் ஃபாலோ பண்றாரு?
ஆமாம், ஒரு சிவகார்த்திகேயன் ஒரு படத்துக்கு பாட்டு எழுதினார்னா, தனுஷ் பாட்டு எழுதினார்னா சிவகார்த்திகேயன் பாட்டு எழுதுவார். சிவகா தனுஷ் ஒரு படத்தில் பாடினார்னா இவரும் அந்த படத்துக்கு பாடுவார். இவர் அதே மாதிரி ஒரு ஜோனரில் ஒரு ஒரு மிலிட்ரி பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணார்னா இவரும் அதே மாதிரி பண்ணுவார். ஒன்றும் டைரக்ஷன் மட்டும்தான் பண்ணல, அநேகமாக மிக விரைவில் சிவகார்த்திகேயன் டைரக்ட் பண்ண போகிறான்றாங்க. அதாவது ஒருத்தரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி போகிறது, ஒரு வெற்றி பெற்ற மனிதர்களை நம்ம ஃபாலோ பண்ணி போகிறது ஒரு விஷயம், அதை அப்படி பண்ணுறது ஒரு விஷயம். அது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஆகணும்னு நினச்சி அதை அதை நோக்கி போகிறது ஒரு விஷயம். அதே மாதிரி பண்ணுறப்ப தான் தனுஷுடைய ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ வந்து எங்கள் தலைவரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்குள்ள போட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போகுது. அது இன்றைக்கி பேசணும்னு என்ன ஆச்சுன்னா, சோசியல் மீடியாவில் இவர் வந்து தனுஷ் தான் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பெரிய ஒரு வைரல் கண்டென்ட்டாக மாறி மாறி.
சார் அப்போ தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனும் ஒரு ரைவல்ரியை கிரியேட் பண்றதே ரசிகர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க தான் வந்திருக்காங்க?
இல்லை அவங்க சேர்ந்து சமீப காலமாக அந்த எதிர்நீச்சலுக்கு பிறகு படங்கள் பண்ணல, பெருசாக இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு ஒரு விரிசல் இருக்குது.
அதை ரசிகர்கள் டீகோட் பண்ணி இன்னைக்கு இந்த ரெண்டு வீடியோ மாறி மாறி போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எப்படியோ ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் தான் அது.
ஸோ இப்போ கொட்டுக்காளிக்கு இதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன் சொல்றீங்க. ஸோ கொட்டுக்காளியோட இது எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அது ப்ரொமோஷன் பண்ணாட்டியுமே அந்த படம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது, ட்ரெய்லரே நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை தாண்டி இந்த அதை ட்ரெய்லர் தாண்டி இதுதான் இன்றைக்கி பேச பொருளாக மாறிடுச்சு. ட்ரெய்லர் நல்லா இருக்குது அப்படின்னு ட்ரெய்லரை பற்றி டீகோட் பண்ணி ட்ரெய்லரில் ட்ரெய்லரில் என்னென்ன இருக்குங்கிறத பேசுறதை விட்டுட்டு தனுஷ் என்ன பேசினாரு, சிவகார்த்திகேயன் என்ன பேசினாரு, மிஷ்கின் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்கள் மாறி மாறி பேசுகிறாங்க. தனுஷ் இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசியிருக்கிறாரு சிவகார்த்திகேயனை பற்றி, இந்த மேடையில் சிவகார்த்திகேயன் என்ன பேசினாருன்னு அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி பேசிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் பேசுகிறத விட்டாங்க. அப்போ இப்போ இந்த மாதிரியான விழாக்கள் ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சில் கதை சொல்கிறது, ஆடியோ லான்ச்சில் வந்து முக்கியமான விஷயத்தை பேசுகிறது, பழைய எல்லா லைஃப்பில் நடந்த விஷயத்தை பேசுகிறது. தனுஷ் அந்த மாதிரி தான் பண்ணார். இப்போ இந்த ராயன் படத்தில் கூட நான் வந்து பாய்ஸ் கடனில் வீடு வாங்கினாரு. அப்போ இதை வந்து அவங்க வந்து ஒரு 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 ப்ரொமோஷன் பிளேஸாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு இப்போ அவங்க ஒரு இது ஒரு புதுவிதமான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது.
சார் அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து சூரியோட நடிப்பை பத்தி பேசியிருந்தாரு. என்னை விட வந்து அவர் நல்ல நடிகர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. விசாரணை படமா இருக்கட்டும், கருடன், இதெல்லாம் வேற ஜானர், ஆனா இது வேற ஜானர்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சூரியோட நடிப்பை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, சூர்யா தான் சொன்னேனே, இந்த படத்தில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த தொண்டையை கட்டுற மாதிரி நடிக்கிறதெல்லாம், அது லைவாக டப் பண்ணுறதெல்லாம், பேசி நடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். தன்னை வந்து வேற ஒரு இதுக்கு அடாப்ட் பண்ணிட்டார் சூரி. அது ஒரு பெரிய விஷயம்.
காமெடியை தாண்டி இவருக்கு இது பெஸ்டா இருக்கும்.
ஆமாம், எப்பவுமே காமெடி நடிகராக இருந்து ஹீரோவாக கன்வெர்ட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காமெடி ஓரியன்டான படமாக தான் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து காமெடியிலேருந்து நேராக கான்ட்ராஸ்டான வேற ஒரு கதை ரோட்டில் பண்ணுறாரு. அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்குது. பெருசாக வந்து அதில் வந்து ஒரு வித்தியாசம் தெரியல. அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் சூரிக்கு. அது எதிர்பாராமல் நடம அமைஞ்ச ஒரு விஷயம் அதுதான். இப்போ சந்தானம் காமெடினா இருந்து ஹீரோ ஆகிறப்ப என்ன பண்ணாருன்னா காமெடி ஹீரோவாக தான் பண்ணிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். அடுத்து அவர் மாறி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக போகிறப்ப தான் அங்கே சிக்கலாச்சு. ஆனால் சூரிக்கு முதல் படம் என்னென்னா விடுதலை மாதிரியான ஒரு படத்தில் ஒரு காமெடி ஹீரோ, காமெடி ஆர்டிஸ்டாக இருந்தோம் டக்குன்னு வேற ஒரு ஒரு ரோல் பண்ணுறப்ப என்னென்னா அது வந்து பெருசாக வந்து வித்தியாசமாக தெரியல. அந்த கதைக்கு அது கரெக்டாக உட்காந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருடர்லேயும் அதுவும் பெருசாக ஒன்றும் தெரியல. அப்போ இந்த படமும் டோட்டலாக அந்த அந்த கதையோட மேட்ச் ஆகிய மாதிரி நிற்கிது. அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அமைஞ்சிருக்கு சூரிக்கு. அந்த படத்தில் ரொம்ப ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப ட்ரெய்லர் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்கிறார்.
சார் அந்த ட்ரெய்லர் வந்து பயங்கர வரவேற்பு கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சில படங்கள்லாம் சொல்லுவாங்க பாட்டுனால தான் படமே பார்க்க முடிஞ்சுது, பாட்டுனால தான் படம் ஓடுச்சு அப்படின்ற கருத்தெல்லாம் இருக்கு. இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் கிடையாது, மியூசிக் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனாலுமே ட்ரெய்லர் பயங்கர வரவேற்பா இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய
அதான் யதார்த்தத்தை தான் மக்கள் விரும்புகிறாங்க. யதார்த்தத்தை, லைவாக நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒரு வா
ஏன்னா இப்போ நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு சீன் நடக்குன்னா பின்னாடி பாட்டு ஓடாது. ஸோ அப்படிதான் அதை ரிலேட் பண்ணிப்பாங்களா இது எப்படி?
ஆமாம், அங்கே நடக்கக்கூடிய சவுண்ட் இருக்கு இல்லையா? இப்போ அந்த அந்த ட்ரெய்லர் நல்லா பார்க்குறப்ப ஒரு ஒரு ஆட்டோவில் போகிறாங்க, ஆட்டோவில் போகிறப்ப ஆட்டோவில் என்ன சவுண்ட் வரும், அந்த சவுண்ட் வருது. அந்த ஆட்டோவில் இருக்க ச இன்ஜின் சவுண்ட் வருது, ஆட்டோவில் இருக்க பெல் சவுண்ட் வருது, ரோட்டில் போகிறப்ப ஒரு சேவல் இருக்குது. இது எல்லாமே நமக்கு அந்த ஒரு ஒரு மாதிரி அந்த இடத்துக்கே நம்மளை கூட்டு போகுதுல, அந்த ஃபீல் கொடுக்குதுல, அது ஒரு வேறு மாதிரியான ஒரு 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 இதாக இருக்கும். படம் பார்க்குறப்ப நம்ம நேரடியாக அங்கேயே ஸ்பாட்டுக்கு போன மாதிரியான ஒரு ஃபீலை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு பிரில்லியண்டான அட்டம் தான் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு மியூசிக் போட்டு, ஒரு வயலின் போட்டு, ஏதோ ஃபுல்ட்டை போட்டு ஓடி வந்து ஆகும்னு கத்தி பண்ணாமல் அந்த இடத்துக்கே அந்த அட்மாஸ்பியருக்கே நம்ம கூட்டு போகிறது வந்து படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். சுமாரான சீனாக இருந்தால் கூட அந்த அந்த அட்மாஸ்பியரோட சவுண்ட் கேட்குறப்ப நமக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் நிற்கும், பெருசாக கனெக்ட் ஆகும் நமக்கு. அந்த விஷயத்த தெளிவாக பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஓவரால் பெருசாக ஏதோ ஒரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாட்டுங்கிறத தாண்டி வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஏதோ ஒரு முக்கியமான ஒரு கிராமங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவத்தை வந்து இந்த படத்தில் டீகோட் பண்ணி சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி தான் தகவல் வருது. ட்ரெய்லர் நல்லா இருக்குது, படம் வரட்டும் பார்க்கலாம்.
Kottukkaali படத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.